Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலியோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் அவங்களோட அப்பா அப்படின்னு மூணு பேரும் மகேஷை பற்றி விசாரிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. மூணு பேரும் எல்லாருமே வந்துட்டு நாங்கள் விசாரித்த வரைக்கும் அவரை பற்றி ரொம்ப நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவருக்கு அஞ்சலியை நாம் கட்டி கொடுத்தா அவர் அஞ்சலியை ரொம்பவே நல்லா பார்த்துப்பாரு, அஞ்சலி ராணி மாதிரி வச்சுப்பாரு அப்படின்னு அவங்க சொல்ல, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இதை பற்றி சொன்னதுமே சரி இந்த சம்பந்தத்தை நாம் பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து அஞ்சலியோட விருப்பத்தை கேட்க, அஞ்சலி எனக்கு இந்த விஷயத்துல குழப்பமாவே இருக்கு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் துளசி அஞ்சலிக்கு அட்வைஸ் பண்றாங்க. அட்வைஸ் பண்ணிட்டு துளசி அங்கிருந்து வெளியில போக வெற்றி துளசியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாங்க. துளசி போற அதே ஆட்டோல வெற்றியும் போறாங்க. ஆட்டோக்காரருக்கு காசு கொடுக்கும் போது வெற்றியே காசு கொடுத்துடுறாங்க. துளசி கொடுக்க வரும்போது அந்த சேஞ்சை நீங்க அவர்கிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரர் அங்கிருந்து போயிடுறாரு. அப்படியே இந்த சாக்கு வச்சு வெற்றி துளசி கிட்ட இருந்து நம்பர் வாங்கலான்னு, நான் ஜிபே பண்ணுங்க நம்பர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, துளசி என்ன பண்றாங்கன்னா உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு கடையில போயிட்டு சேஞ்ச் மாத்தி கொண்டு வந்து வெற்றி கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து துளசி போயிடுறாங்க. வீட்டில் வெற்றிக்காக பொண்ணு வந்து தேடிட்டு இருப்பாங்க. ஆனா வெற்றி அவங்கள டைவர்ட் பண்றதுக்காக, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், இந்த வரப்போற எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சு மினிஸ்டர் ஆகணும், அதுதான் என்னோட ஆசை, அது நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் துளசி தியாவை பார்க்கறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்து போறாங்க. அவங்க வீட்டுக்கே வந்து போறாங்க. அங்க ஜெகனும் மோனிகாவும் வந்து ஒரு பார்ட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த கம்பெனியை அவங்க டேக் ஓவர் பண்றதுனால எல்லாருக்கும் ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. அந்த பார்ட்டிக்கு தான் துளசி வந்து போயிருப்பாங்க. ஒரு ஓரமா நின்று தியா என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. தியா ஒவ்வொரு டேபிள்ல இருக்கிற சாப்பாடை அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து துளசிக்கு அப்படியே கண்ணே கலங்கிடும். ஒரு ஒரு இடமா அப்படியே பார்த்துக்கிட்டே தியா வந்து போயிட்டே இருக்காங்க. சாப்பாடு வேணுமான்னு கேட்கும் போது வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டேபிளாக பார்த்துக்கிட்டே போறாங்க. அப்போ ஜெகனோட அம்மாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே போயிட்டு எனக்கு சாப்பாடு வேணும் பசிக்குதுன்னு சொல்ல அவங்க கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம தியாவை அங்கிருந்து போக சொல்லி திட்டி அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள்ல அப்படியே சாப்பிட்டதை வச்சுட்டு போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு ரொம்ப வேகமாக தியா அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஜெகன் அங்கே வந்து, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ எதுக்காக இங்கே வந்த, என் மானத்தை வாங்குறதுக்காகவே வந்திருக்கியா, அப்படி போன்னு சொல்லி லேசா தட்டி விட தியா அப்படியே ஸ்விம்மிங் பூல்ல விழுந்துடுறாங்க. இதை பார்த்து துளசி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி போய் தியாவை ஸ்விம்மிங் பூல்ல இருந்து அப்படியே காப்பாத்தி மேலே தூக்கிட்டு வராங்க. உடனே மோனிகா ஓடி வந்து, இங்க பாரு, நீ எதுக்காக இங்க வந்த, ஒழுங்கு மரியாதையா குழந்தைய கொடு அப்படின்னு சொல்ல, நீங்க எல்லாம் மனுஷங்களா, இந்த குழந்தைய இப்படி கஷ்டப்படுத்துறீங்களே, என்ன ஆனாலும் சரி நான் தியாவை உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன், நீங்க இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்ல, அப்போ மோனிகா, நீ யாரு தியாக்கு? நான் தியாவோட அத்தை. தியா எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், அவளை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதையாக குழந்தைய கொடுத்துரு அப்படின்னு சொல்ல, இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கம்பல் பண்ணி தியாவை அவங்க கிட்ட இருந்து வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. துளசியையும் அங்கேருந்து போக சொல்லி சொல்கிறாங்க. இதே சோகத்தோடவே துளசி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலி ரொம்ப குழப்பத்தோடவே இருக்கவே கவினுக்கு கால் பண்றாங்க. ஆனா கவின் அஞ்சலி நம்ம கிட்ட லவ் தான் சொல்ல போறான்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. அஞ்சலி, நாம எப்பவும் மீட் பண்ற இடத்துக்கு நீ வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வர சொல்றாங்க. கவினும் ரொம்ப ஆசை ஆசையா அங்க போறாங்க. அங்க பீச்ல போய் நின்னுட்டு அஞ்சலி, சரி நீ உன்னோட லவரை பத்தி சொல்றேன்னு சொன்னல, சொல்லு என்கிட்ட அப்படின்னு கேட்க கவினுக்கு ஒரே குழப்பமாயிடுது. சரின்னு அப்போ கவின் வந்து சொல்றாரு, அஞ்சலி எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்ல அஞ்சலி அதை வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. ஏய் லூசு, நீ உன்னோட லவ்வர்கிட்ட சொல்ல வேண்டியது என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கியா? ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா? இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காத, முதல்ல உன் லவ்வர்கிட்ட உன் லவ் சொல்லு. சரி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வந்தேன். அன்னைக்கு நம்ம காலேஜ்க்கு சீஃப் கெஸ்டா வந்தாருல, என்ன கூட பொண்ணு கேட்டு வந்தாருன்னு சொன்னேன்ல, அவரை பத்தி எங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. அவர் ரொம்ப நல்லவருன்னு சொல்றாங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நல்லா இருப்பேன்னு சொல்றாங்க. அவர் எங்க குடும்பத்துக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் இல்லைன்னா நிறைய கஷ்டத்தை எங்களால் தாண்டி வந்திருக்கவே முடியாது. ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு. அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருப்பேன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. நீ என்ன சொல்ற? நீ என்ன சொன்னாலும் ஓகே தான். வீட்டில் எல்லாருமே விருப்பப்படுறாங்க. உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு தான் நான் வந்து உன்னை வர சொன்னேன். எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க கவின் அப்படியே அந்த விஷயத்தை கேட்டதுமே அப்படியே இடிஞ்சு போய் கண் கலக்கி நின்றுட்டு இருக்காரு. ஆனாலும் அதையெல்லாம் மறைச்சிக்கிட்டு அஞ்சலி கிட்ட, அஞ்சலி நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோ, நீ ஓகே சொல்லிடு, உங்க குடும்பத்துக்கு அவர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காருன்னு சொல்ற, அதே மாதிரி உங்க வீட்டில் எல்லாருமே விருப்பப்படுறாங்க, அதனால நீ அவரையே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. கவின், நீ உண்மையாக தான் சொல்றிய அப்படின்னு கேட்க, ஆமா நான் உண்மையாக தான் சொல்றேன், நீ அவரையே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னதுமே, சரி ரொம்ப சந்தோஷம், நான் வீட்டில் இதை பற்றி சொல்கிறேன், சரிவா நாம போகலாம் அப்படின்னு கவினை கூப்பிட திடீர்னு நல்ல மழை வருது. கவின் அழறத பார்த்துட்டு அழறியா அப்படின்னு கேட்க, இல்லை மழை தண்ணியில் உனக்கு அந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி கவினை கூப்பிடும்போது கவின் வந்து நான் வரல நீ போயிடு அப்படின்னு சொல்ல அஞ்சலியும் அங்கேருந்து நேராக வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இங்கே கவின் அந்த இடத்துலயே உட்காந்து பயங்கரமாக வந்து அழுதுட்டு இருப்பாங்க. நேராக அஞ்சலி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்பா எனக்கு உங்களோட சந்தோஷம்தான் எல்லாமே, உங்கள் விருப்பம்தான் என்னோட விருப்பம், எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் அப்படின்னு சொன்னதுமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. துளசியும் அங்கே வராங்க. துளசி கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி சொல்ல அஞ்சலியே வந்து வெக்கப்படுறாங்க. வீடே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி உடனே இந்த விஷயத்தை பற்றி நாம அவர்கிட்ட வந்து மகேஷ் கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி சிவராமன் மகேஷ்க்கு கால் பண்ணுறாங்க. மகேஷ் கம்பெனியில் ஒரு முக்கியமான வேலையில் இருப்பார். இவர் கால் பண்ணதை பார்த்ததுமே அவங்க எல்லாரையும் அனுப்பிட்டு அவர் பேசுகிறாரு. ரொம்ப ஆர்வமாக மகேஷ் பேசிட்டு இருக்க, அஞ்சலி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா, மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு கேட்க, சரி அப்போது நாம் நாளைக்கே வந்து நிச்சயதார்த்தத்தை வச்சிடலாம் அப்படின்னு சொன்னதுமே இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் மகேஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு கூட தெரியாமல் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பார். அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நாளைக்கே நாம நிச்சயதார்த்தத்தை வச்சிடலாம் அப்படின்னு சொன்னதுமே, நாளைக்கே வா, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஏன் உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சிவராமன் சொல்ல, சரி அப்போ நாம நாளைக்கே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சதுக்கப்புறமா மகேஷ்க்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. வீட்லேயும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க.